சென்னை ஆயிரம் விளக்கு கிழக்கு பகுதிக்கு உட்பட்ட நூத்தி பதிமூன்றாவது வார்டில் மாமன்ற உறுப்பினர் பிரேமா சுரேஷ் அவர்களின் மேம்பாட்டு நிதியில் இருந்து சிறுவர்களுக்கான விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் பெரியவர்களுக்கான திறந்தவெளி உடற்பயிற்சி கூடங்கள் அமைக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வழங்கும் விழா வார்டுக்கு உட்பட்ட தர்மாபுரம் பிரதான சாலை, சென்னை நடுநிலைப்பள்ளி, பெரியார் சாலை பூங்கா மற்றும் சர்மா நகர் பூங்கா ஆகிய இடங்களில் சிறப்பாக நடைபெற்றது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆசியுடன் மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி கழக இணை அமைப்பு செயலாளர் அன்பகம் கலை, சென்னை மாநகராட்சியின் மேயர் பிரியா, துணை மேயர் மகேஷ்குமார், ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் மற்றும் ஒன்பதாவது மண்டல குழு தலைவர் மதன் மோகன், ஆயிரம் விளக்கு கிழக்கு பகுதி செயலாளர் அன்புதுரை மற்றும் தொகுதி மேற்பார்வையாளர் கலை கதிரவன் ஆகியோரின் ஆலோசனைப்படி சென்னை பெருநகர மாநகராட்சியின் நூத்தி பதிமூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பிரேமா சுரேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த சிறுவர்களுக்கான விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் பெரியோர்களுக்கான திறந்தவெளி உடற்பயிற்சி கூடங்கள் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வழங்கும் விழாவில் சென்னை மேற்கு மாவட்ட செயலாளரும் பணிகள் நிலைக்குழு தலைவருமான சிற்றரசு அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கல்வெட்டுக்களை திறந்து வைத்து பொதுமக்கள் மற்றும் குழந்தைகளுக்கு இனிப்புகளை வழங்கி பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக துவக்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்வின் போது மாவட்ட பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், தொண்டர்கள் மற்றும் சென்னை பெருநகர மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் நூத்தி பதிமூன்றாவது வார்டு தூய்மை ஆய்வாளர், தர்மபுரம் நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர், பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.